அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று அறுபது ஸ்ரீ எழுநூற்றி இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத கஷேத்திர பவிஷ்யகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் க்ரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவதேத்தவிஷியகால அர்ஜுனநாத்மீ தீர்ங்கர பரமஜன தேவோய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஐராவக் கஷ் பவிஷியகால அஜுனநாத்மீ தீர்ங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கீபூர்வமந்திர மேரு ஐராவத ஸ்ரீ அர்ஜுனநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திர மேரு ஐராவத அர்ஜுனநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் பூர்வ மேரு ஹைராவதேற்றவிஷியகால அஜுனநாத்மீ தீங்க பரமஜனேவாய நமக ஓம் கிரீங புஷ்கத்தீபபூர்வமந்திரமேரு ஹைராவத்க்கேற்ற பயசயர்ஜுனீங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீப பூர்வமந்திர மேரு ஐராவக் கஷ் பயஷ ஸ்ரீ அர்ஜுனநாஸ்வமீ தீங்கர பரமஜனேவோய நமக ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு ஐராவக் கஷ் பவிஷியகால ஸ்ரீ அஜுனநாத்மீ தீர்ங்கர பரமஜனேவோய நமக ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு ಐರಾವತಕ್ಷೇತ್ರ ಭವಿಷ್ಯಕಾಳ ಶ್ರೀ ಅರ್ಜುನನಾಥ ಸ್ವಾಮಿ ಸ್ವಾಮೀತೀರ್ಥಂಕರ ಪರಮಜೇವಾ ನಮೋ ನಮಗೆ